நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. ஆண்டவரே, உம்மை தவிர வேறு துணையற்ற எனக்கு உதவி செய்யும் என்று எஸ்தர் நூலினுடைய வார்த்தைகள் நமக்கு ஜெபிக்க துணை நிற்கிறது. இந்த நாளில் ஆண்டவருடைய துணையை தவிர வேறு எனக்கு துணை இல்லை என்று நம்பியிருக்கிற அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
இன்று திருப்பாடல் 138 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர் என்று. ஆண்டவருடைய இரக்கம் என்னாலும் பிள்ளைகளுக்காக செவி சாய்க்கிற அந்த அடையாளமாகவே ஆண்டவர் இருந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய இரக்கத்திலே நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. அதைத்தான் ஆண்டவர், இதோ நான் உன்னுடைய ஜெபத்திற்கு செவிசாய்க்கிறேன் என்று அவர் எல்லா இடத்திலும் மறுமொழி பகர்ந்தவராய் இருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாம் பாடி புகழ்வோம்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
திருப்பாடலின் வரிகள் உரைப்பது, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். எத்தனை தெய்வங்கள் இந்த உலகத்திலே அறிக்கை செய்யப்பட்டிருந்தாலும் அந்த தெய்வங்களுக்கு முன்னிலையில் இவரே ஆண்டவர் என்று பறைசாற்றக்கூடிய அந்த வல்லமையை ஆண்டவர் நமக்கு அளிக்கிறார். இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய தெய்வம் எல்லா தெய்வங்களுக்கு முன்னிலையிலும் அவரே உன்னத தெய்வமாக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து துதித்து ஆராதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைப்பது, அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் உயர்த்தி தந்தவர். அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் வாக்கையும் மேன்மையுற செய்துள்ளீர் என்கிற வார்த்தையின்படியாக நமக்கு வாய்ப்புகளை வாய்க்கச் செய்தவர் ஆண்டவர். இந்த நல்ல நாளில் அவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர். ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர் என்கிற நம்பிக்கை ஆண்டவரே இந்த வார்த்தைகள் எங்களுக்கு அளிக்கிறது. நம்பிக்கையோடு உம்மை துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நிறைவடைவார்களாக. தெய்வீக இரக்கம் பிள்ளைகளை தாங்கி வழிநடத்த எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீரே எங்களை உம்முடைய இரக்கத்தின் கரங்களில் தாங்கி இந்த தவக்காலத்தில் ஒரு நிறைவான பயணத்தை மேற்கொள்ள உதவி செய்வீராக. இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.